JK YouTube.
1240 kilometre நீளமுள்ள மழைநீர் வடிகால் பாதை அமைக்கப்பட்டது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட 43 மாதம் நிறைவு பெற்றுவிட்டது. இன்னும் இந்த பணி நிறைவேறவில்லை. முழுமையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட மழைநீர் வடிகால் பணி முழுமையாக நிறைவேற்றப்பட்டிருந்தால் எவ்வளவு மழை பெய்தாலும் சென்னை மாநகரத்தில் தண்ணி தேங்காமல் இருக்கும், நிற்காமல் பார்த்துக் கொள்ள முடியும். ஆனால் இந்த விடியா திமுக அரசு அதற்கு உரிய முயற்சியும் வேகமாக துரிதமாக அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தை நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்றைக்கு பெய்கின்ற மழைநீர்ல தண்ணி தேங்காம பார்த்துக்கலாம். ஆனா இந்த அரசு மெத்தனமாக அலட்சியமாக ஒரு திறமையற்ற அரசாங்கம் இருக்கிற காரணத்தினால மழை பெய்கின்ற பொழுது அங்கங்கே மழைநீர் தேங்கி நிற்கின்ற காட்சி இப்பொழுது நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தோம், நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றம் மீண்டும் சட்டமன்றத்தில் இதற்கு தகுந்த சட்டமன்ற கொண்டு வந்து நிறைவேற்றி சட்டமாக்குன்னு சொன்னாங்க. ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு திராவிட முன்னேற்ற கழக அரசு அதற்கு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் உயர்நீதிமன்றம் சொன்னவாறு மீண்டும் சட்டமன்றத்தில் சட்டமன்ற கொண்டு வந்து புதிதாக சட்டம் இயற்றப்பட்டிருந்தால் இதற்கு ஒரு முடிவு கட்டியிருக்கும். ஆனால் இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆன்லைன் ரம்மி சூதாட்டம் தொடர வேண்டும் என்ற நிலையில் இருக்கிற காரணத்தினால்தான் உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே அமர்ந்து 6 மாத காலத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட 3.5 ஆண்டு காலமாக தொடர்ந்து தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. தமிழகத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்ல. அந்த நிலையில தான் இன்றைய தினம் ஆங்காங்கே இப்படி வன்முறை சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆங்காங்கே கொலை, கொள்ளை, திருட்டு இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறுவதற்கு காரணம் இந்த ஆட்சி திறமையற்ற ஆட்சி என்பது நிரூபணமாகிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு கூட முதலமைச்சர் வேண்டுகோள் வைக்கிறேன், இனியாவது விழித்துக் கொண்டு காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வேண்டுகோளாக உங்க இந்த ஊடகத்தின் வாயிலாக அவரை கேட்டுக்கொள்கிறேன்.